உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மக்கள் ஸ்பெசிஃபிக்கா சாய்பாபாவை நோக்கி வழிபடுறதுக்கு காரணம் என்ன சார்?
இப்போ வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் மூளைச்சலவை செய்கிறாங்க. எந்த பிரச்சனையா இருக்கா நீ இந்த கடவுளை வழிபடு, அதாவது மனிதனாக உலகில் பிறந்து விட்டால் உனக்கு பிரச்சனைகள் கண்டிப்பா உண்டு. சாய்பாபா வந்து கடவுள் அப்படின்றது வந்து நம்ம மிகைப்படுத்தப்பட்ட ஒன்று. பெருமாள், சிவபெருமான், முருகன் இது எல்லாமே வந்து நூறு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அதுக்கான பதிவுகள் இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு கார்பரேட் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வந்து சாய்பாபாவுக்குன்னு ஒரு கோயில் கட்டுறாங்க, அதுக்கப்புறம் அங்க வந்து எல் அது பிரெயின் வாஷ் பண்றாங்க, நீங்க சாய்பாபா கும்பிட்டா எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சாய்பாபா கும்பிடுறவங்க எல்லார் வீட்லயுமே பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்கும்.
ஆக்டர் விஜய் இருக்கார் இல்லையா, அவர் அவங்க அம்மாக்காக சாய்பாபா கோயில் கட்டியிருக்கு.
ம் விஜய் வீட்டுல அவங்க சாய்பாபாவை பல காலமா வழிபட்டு இருக்கிறனால இன்னைக்கு கோயில் கட்டுற நிலைமைக்கு வந்திருக்காங்க. ரெண்டாவது, விஜய் வீட்டுல யாருன்னா நிம்மதி இருக்காங்களா? அரசியல் வந்தா அவருக்கு முன்னேற்றம் உண்டுன்றது விதி. உடனே சாய்பாபா கோயில் கட்டினதுனால தான் அரசியலுக்கு வருவாரா அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. அவர் ஜாதகப்படி அவர் அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை நான் ஏற்கனவே முன்னாடி சொல்லியிருக்கேன். சாய்பாபா வழிபாடு அப்படின்றது வந்து உங்களுக்கு ஜாதகப்படி நீங்க உங்க கிரகநிலைப்படி நீங்க சாய்பாபா வழிபடலாம், வழிபட்டா உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னா நீங்க தாராளமாக வழிபடலாம். முனீஸ்வரன் அப்படின்ற ஒரு காவல் தெய்வம் இருக்கு. அந்த முனீஸ்வரனுக்கு சனிக்கிழமையில போயிட்டு ஒரு கோதுமை அல்வா, அப்புறம் பழைய சாதம், அந்த பிரச்சனைகள்லாம் தீரணும்னு அங்க வழிபட்டுக்கிட்டு அந்த உணவை இவங்க சாப்பிட்டுட்டு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் மோனிஷா. உங்க ஏரியால நடக்கக்கூடிய நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க ஆதன் ஆப்பை கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கார் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் ஐயா அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
ஸோ எத்தனையோ மகான்கள் இருக்காங்க, இதுல மக்கள் ஸ்பெசிஃபிக்கா சாய்பாபாவை நோக்கி வழிபடுறதுக்கு காரணம் என்ன சார்?
இல்லை, சாய்பாபாவை நோக்கி வழிபடுறதுக்கு நம்ம த தனிப்பட்ட சிறப்பு காரணங்கள் அப்படின்னு எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. அங்கே வந்து ஒரு மார்க்கெட்டிங் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட மதங்களை, ஒரு நாட்டில் ஒரு குறிப்பிட்ட மதங்கள் இருந்தது. அந்த குறிப்பிட்ட மதத்தை படையெடுப்புகளால் இன்னொரு நாட்டுக்கு படையெடுத்து போனாங்க. அவங்க வந்து அவங்க மதத்தை பரப்புனாங்க. அதற்காக பல விஷயங்கள் நடந்தது. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் கடந்த காலங்களில் பார்த்தோம். ஸோ இப்போ வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த காலத்தில் வந்து அரசர்கள் நீங்கள் கண்டிப்பாக இந்த மதத்தை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்ற ஒரு திணிப்பு இருந்தது. இப்போ வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் மூளைச்சலவை செய்கிறாங்க. அதாவது ஜனங்க வந்து இந்த நீ இந்த கடவுளை வழிபடு, உனக்கு எந்த பிரச்சனையாக இருக்கா நீ இந்த கடவுளை வழிபடு, உனக்கு எல்லா பிரச்சனையும் தீந்துரும் அப்படின்றாங்க. அது அதாவது மனிதனாக உலகில் பிறந்து விட்டால் உனக்கு பிரச்சனைகள் கண்டிப்பா உண்டு. நம்ம கர்ம வினைப்படி தான் இந்த உலகத்துல வந்து பிறப்பெடுக்கிறோம். ஜோதிடம் அதான் சொல்லுது. அதாவது வந்து போன ஜென்மத்துல நீ என்ன விஷயங்கள் பண்ணியோ அதற்கான பலன்களாக தான் இந்த பிறப்பு. இந்த பிறப்புல வந்து உனக்கு வரக்கூடிய நன்மைகள் தீமைகள் எல்லாமே பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்னு தான் நம்ம ஜோதிடத்துல எடுக்கிறோம். ஸோ இங்க வந்து நம்ம எந்த கடவுள் வந்து எல்லாத்தையும் நம்மளை கடவுள் கர்மாவை மாத்திருவார் அப்படின்னா அது பெரிய அளவுக்கு உண்மைகள் கிடையாது. அதை வந்து நம்ம ஜாதகப்படி குறிப்பிட்ட கிரகங்கள் நிலை இருந்தால் குறிப்பிட்ட கடவுளை நம்ம வழிபடும் போது சில விஷயங்கள் நமக்கு நல்ல மாற்றங்களை தரும் அப்படின்றது வந்து உறுதியான விஷயம். பட் வந்து நம்ம ஒரு கடவுளை கும்பிட்டா எல்லாத்தையுமே மாத்திருவார் அப்படின்னா அது முடியாத விஷயங்கள்.
ஏன்னா வந்து இப்ப மனித கடவுளா தான் வந்து சாய்பாபாவை எல்லா மக்களும் பார்த்து வழிபடுறாங்க இல்லையா?
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது நம்ம மனசுல வேண்டிட்டு உருகி ஒரு ப்ரே பண்ணா சாய்பாபா கிட்ட அது கண்டிப்பா நடக்கும் தான் பெரும்பாலான மக்கள் சொல்றது.
ம் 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 இல்லை, ஆக்சுவலி நீங்கள் வந்து சாய்பாபா வந்து கடவுள் அப்படின்றது வந்து நம்ம மிகைப்படுத்தப்பட்ட ஒன்று.
இதை நீங்க எந்த கண்ணோட்டத்துல பாக்குறீங்க?
நம்ம வந்து பெருமாள், சிவபெருமான், முருகன் இது எல்லாமே வந்து பல நூறு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அதுக்கான இது இருக்கு, ப பதிவுகள் இருக்கு, அதுக்கெல்லாம் ப்ரூஃப் இருக்கு, கோயில்கள் இருக்கு, ஆ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அது தொன்று தொட்டு ஒரு தமிழ் இனமோ இல்லை மற்ற இனங்களோ மனித இனங்கள் வழிபட்ட, அதாவது இந்த நாட்டில் மட்டும் இந்து மதத்தை வழிபட்ட காலங்கள் இல்லை, வெளிநாடுகள்லையும் அதற்கான பதிவுகள்லாம் உண்டு. அமெரிக்காலையும் கண்டுபிடிச்சிருக்காங்க, கம்போடியால கண்டுபிடிச்சிருக்காங்க இந்து கடவுள்களுடைய சிலைகளை.
ம்.
ஸோ அந்த மாதிரி அந்த காலத்திலிருந்தே இதெல்லாம் வழிபட்டு கொண்டு வரோம். அது வந்து ஒரு பாரம்பரிய நிகழ்வு. ஆழ்வார்கள், சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்து அந்த குறிப்பிட்ட கடவுள் வழியா அவங்கள வந்து வழிபட்டு முத்தி முக்தி அடைஞ்சவங்க. அந்த மாதிரி ஒரு வழிபாடு இருக்கு. அதை வந்து இந்த மனித பிறப்பு அப்படின்றது வந்து நம்ம பூர்வ ஜென்ம கர்ம வினைப்படி இந்த மனித பிறப்பு எடுத்து ஒவ்வொரு மனித பிறப்புமே மறுபிறவி இல்லாத ஒரு முக்தி நிலைக்கு போகணும், இறைவனை நோக்கி செல்லணும் அப்படின்றது தான் ஒரு குறிக்கோள்.
அல்டிமேட் கோலா இருக்கு.
ஓகேங்களா? ஸோ இங்க நடுவில் வந்து இந்த சித்தர்கள் எல்லாமே வந்து ஒரு வழிகாட்டிகள் நமக்கு. அவர்களும் நம்ம கடவுளாக பாவிக்கப்படுறோம். அதே நேரத்தில் நம்ம ஜாதகப்படி சித்தர் வழிபாடு செஞ்சால் அவங்களுக்கு நல்லதுன்னா ஒரு குறிப்பிட்ட கிரகநிலை அமைப்பு இருக்கு. அந்த கிரகநிலை அமைப்பு இருக்கிறவங்க அந்த சித்தர் வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு வரக்கூடிய தீய பலன்கள் குறைந்து நற்பலன்கள் அதிகரிக்கும் அப்படின்றது தான் உண்மையான விஷயம்.
ஐதீகம்.
ஆனா இந்த சாய்பாபா அப்படின்றது வந்து எங்க ஷீரடியில பிறந்தாரு, வளர்ந்தாரு. பட் வந்து அது தமிழ்நாடு ஃபுல்லா, இந்தியா ஃபுல்லா அதை பரப்பிட்டு இருக்காங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மையான விஷயம் அப்படின்னும் போது நமக்கு அதனுடைய பின்புலம் நமக்கு தெரியல. ஏன்னா அது வந்து ஒரு கார்பரேட் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வந்து சாய்பாபான்னு ஒரு கோயில் கட்டுறாங்க, அதுக்கப்புறம் அங்கே வந்து எல் அது பிரெயின் வாஷ் பண்றாங்க, நீங்க சாய்பாபா கும்பிட்டா எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையான நிகழ்வுகள், ஏன்னா நான் ஒரு ஜோதிடரா எனக்கு வரக்கூடிய பல கிளைண்ட்ஸ். அவங்க குறிப்பிட்ட நம்ம நம்மளே ஒரு கடவுள் கும்பிட பரிகாரம் சொல்லி சார் நான் சாய்பாபா தவிர யாரும் கும்பிடுவேன். ஆனா அவங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான நிகழ்வுகள் இருக்கு, இங்க சாய்பாபா கும்பிடுறவங்க யாரா இருந்தாலும் சரி அவங்களோட அவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான, அதாவது வந்து நம்ம மூளை செலவு செய்யறதுன்னா சாய்பாபா கும்பிட்டா அவனுக்கு எல்லா பிரச்சனையும் சரியா இருக்கணும். அவங்க நீங்க சாய்பாபா கும்பிடுறவங்க எல்லார் வீட்லயுமே பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்கும். என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னா, ஆஹ் சாய்பாபா யார் யார் தொடர்ச்சியா கும்பிடுறாங்களோ அவங்க குடும்பத்துல வந்து கணவன் மனைவி பிரச்சனைகள் உண்டு, விவாகரத்து ஆன சூழல், விடோ ஆன சூழல், விதவைகள் விதவைகள் ஆனது ஆண்களுக்கும் மட்டும் ஆண்களுக்கும் கண மனைவி பிரியக்கூடிய சூழல், குழந்தைகளை பிரியக்கூடிய சூழல், ஓகேங்களா? சகோதர சகோதரர்கள் பிரிவினை, விபத்துக்கள் நடக்கிறது, நிம்மதி இல்லாத சூழல். அதாவது நீங்க சாய் சாய்பாபா கோயில்ல இப்போ சாய்பாபா வழிபட்டு இருக்கும்போது இப்போ என்ன பண்றாங்கன்னா அந்த போனை வச்சு ஒரு வீடியோ கூட வந்தது, போனை வந்து சாய்பாபாட்ட சொல்லுமா அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தேவையில்லாத விஷயங்கள், ஓகேங்களா? அந்த ஓவரா ஒருத்தர் கான்பிடென்ட் கொடுக்கறது. இப்போ கஷ்டம் இல்லாம அவங்க எல்லாருமே இருந்துடுறாங்களா?
அதுதான் எனக்கு அடுத்த கேள்வியா இருக்கு.
ஆஹ் கஷ்டம் ஏன்னா
என்னன்னா, இப்ப சாய்பாபாவை கும்பிடுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த விதமான பிரச்சனைகள் இருக்கா? எல்லா கடவுளையும் கும்பிடுற மக்களுக்கும் தானே இருக்கு.
இல்ல இல்ல நான் இல்ல சாதாரண மக்களுக்கு கண்டிப்பா உண்டுங்க, எல்லா மக்களுக்கும் பிரச்சனைகள் வரும்.
ம்.
ஆனா சாய்பாபா கும்பிடுறாங்க இப்ப பாருங்க, நீங்க இந்த வீடியோ பார்க்கும் பொழுதே அவங்க அவங்களுக்கு உணர்வாங்க எல்லாருமே, சாய்பாபாவை யார் யார் கும்பிடுறாங்களோ அவங்க வீட்டுல நிச்சயம் தீராத பிரச்சனை இருக்கும். கணவன் மனைவி உறவு பிரச்சனைகள் நிச்சயம் உண்டு. மனை பெண்களுக்கு திருமணம், பெண்களுக்கோ இல்லை ஆண்களுக்கோ திருமணம் ஆகாத நிலை, ஓகேங்களா? அதே நேரத்தில் திருமணம் ஆகியிருந்தா பிரிவினை, விவாகரத்து, விடோ, இந்த மாதிரியான விஷயங்கள். ஒன்று இரண்டு மூணு மேற்பட்ட திருமணங்கள் நடக்கிறது, ஓகேங்களா? எந்த திருமணத்திலையும் ஒரு இது திருப்தி இல்லாத சூழல். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துல பிரச்சனைகள் உண்டு. குழந்தை பாக்கியமே இல்லாத சூழல், குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கக்கூடிய சூழல், பெரிய விபத்துகள் நடக்கிறது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு. அதாவது வந்து அதாவது வந்து எப்பயுமே நான் கும்பிட்டேன்னா என்னோட ஒரு கடவுள் நான் கும்பிடும் போது எனக்கு தான் பாதிப்புகள் இருக்கும், இல்லை நன்மைகளோ தீமைகளோ இருக்கும் அப்படின்றதுதான் உண்மை. ஆனா நீங்க சாய்பாபா கும்பிடுற குடும்பத்துல பா பாதிப்பை கொடுக்குது, ஓகேங்களா? அதே நேரத்துல ஆஹ் சகோதரர்கள் சகோதரர்கள் ஒற்றுமையே இல்லாத சூழல் வரும். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி போவாங்க. அதே நேரத்தில் சொத்து த தொடர்பான பிரச்சனைகள் வரும். அந்த சொத்தை இவங்க அனுபவிக்க முடியாத சூழல்கள் வரும், ஓகேங்களா? இந்த மாதிரியான சூழல்கள்லாம் ஒரு நிம்மதி இல்லாத சூழல், குடும்பத்துல எப்பயுமே நிம்மதி இல்லாத சூழல், ஆஹ் தனித்து வாழக்கூடிய சூழல், இது எல்லாமே யார் யார் சாய்பாபா தொடர்ச்சியா வழிபட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகள் நிச்சயம் உண்டுங்க. இல்லாதவங்களுக்கும் வந்தே சேரும்.
ஆமா,
அப்படி பார்த்தா இப்ப வந்து சாய்பாபா கும்பிடுறவங்களுக்கு அவங்க வேணுனது சாய்பாபா கொடுத்திருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்படுறோம்ல, அது எப்படி சார்?
இல்லைங்க, வேணுனதுன்னா எல்லோருக்குமே, நான் என்ன சொல்றேன்னா எல்லோருக்குமே வேணுனது சில நேரத்துல கிடைப்பது உண்டு, சில நேரத்தில் கிடை எந்த கடவுளை வேணுனாலும் சில நேரங்களில் கிடைக்காமல் போவது உண்டு.
ம். ம்.
நம்ம துரிப்ப குறிப்பிட்ட ஒரு விஷயத்துக்கு அது அது நடக்குமா நடக்காதா ஜாதகப்படி, அதுக்கான கடவுளை கும்பிடும்போது ஆஹ் நடக்குமா நடக்கா கண்டுபிடிச்சி நான் அதுக்கான கடவுளை நீங்க வழிபடும் பொழுது அது உங்களுக்கு வெற்றி கொடுக்கும்.
ம்.
அந்த இடத்துல வந்து சாய்பாபா ஒரு மருந்தாக செயல்படுவார்.
ம்.
அதாவது வந்து எப்பவுமே மருந்து வந்து நம்ம தினைக்கும் சாப்பிட முடியாது இல்லையா?
ம்.
ஓகேங்களா? நம்ம யார் உடம்புக்கு இப்போ வந்து ஒருத்தர் சர்க்கரை நோய் இல்ல நோயாளி இல்லாத ஒருத்தருக்கு சர்க்கரையை நம்ம கொடுக்க சர்க்கரை நோய் நோய்க்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமா?
தேவைப்படும்.
அந்த மாதிரி தான் சாய்பாபா. அவருக்கு அவருக்கு கிரகநிலைப்படி இந்த சாய்பாபாவை வழிபடுவதால அவங்களுக்கு நன்மைகள் வரும் அப்படின்னா போயிட்டு அதை வழிபடலாம்.
ம்.
நீ அது இல்லாம எல்லோருமே பொதுவா போயிட்டு சாய்பாபா வழிபடு சாய்பாபா வழிபடு அப்படின்ட்டு ஒரு மூளைச்சலவை செய்து இங்க இருக்கிற மக்களை எல்லாம் முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஆனா நீங்க சாய்பாபா யார் யார் வழிபடுறாங்களோ அவங்க எல்லார் வீட்லயும் நான் சொன்ன அனைத்து பிரச்சனைகளும் நிச்சயம் உண்டு. அவங்களுக்கு பிரச்சனை அவங்க ஜாதகப்படி பிரச்சனை இல்லைன்னாலும் அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து சேரும். நீங்க இந்த சாய்பாபா இதை பா பாக்குறவங்க எல்லார் வீட்லயுமே அவங்களே அவங்களே சொல்லுவாங்க பாருங்க, ஆமா எங்க வீட்டுல வந்து குடும்ப வாழ்க்கை பிரிவினையில இருக்காங்க, குழந்தை பாக்கியத்துல பிரச்சனை இருக்கு, ஆஹ் சகோதர சகோதரர் ஒற்றுமை இல்லை, அதே மாதிரி சொத்து தொடர்பான பிரச்சனை இருக்கு. இந்த சாய்பாபா கும்பிடுறவங்க வீட்டுல இது நிச்சயம் இருந்தே தீரும். அது வரைக்கும் அவங்க ஜாதகப்படி அதுக்கான யோகம் அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லைனாலும் சாய்பாபா வழிபட்டால் இந்த பிரச்சனைகள் வந்தே தீரும்.
அதே மாதிரி ஆஹ் இப்ப நம்ம வந்து ஒரு வண்டியில போகும்போதோ இல்லாட்டி நம்ம ஃப்ரெண்ட்ஸே நம்ம கிட்ட நான் வந்து சாய்பாபாவை கும்பிடுறேன் நீயும் கும்பிடு, இந்த மாதிரி ஒரு அறிகுறி வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? சாய்பாபாவை வந்து நம்ம கும்பிடணும் வழிபடணும்னு சாய்பாபாவே நம்மளை கூப்பிடுறாருன்ற மாதிரி.
இல்ல அதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா அதெல்லாம் நம்மளா கிரியேட் பண்றது. அதாவது வந்து இவருக்கு வந்து வேற ஒருத்தர் இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லியிருப்பா, நீ சாய்பாபா கும்பிடு உனக்கு எல்லாம் நடந்துரும், நான் சாய்பாபா கும்பிட்டேன் எனக்கு அப்படிதான் எல்லாம் நினைச்சேன்.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன அவங்களுடைய சின்ன சின்ன அபிலாசைகள் நிறைவேறி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
இப்போ போயிட்டு எனக்கு வேலை கிடைக்கல, நான் சாய்பாபா கும்பிட்றேன் வேலை கிடைச்சிருந்தாங்க. ஆனா நீ வேலை கிடைக்கிறது ஓகே, உனக்கு கல்யாணம் ஆயிட்டு உன் பொண்டாட்டி ஒன்று நிம்மதியா இருக்கணுமா வேண்டாமா?
ம்.
புரியுதா இல்லையா? நீ அதனால வந்து சாய்பாபாவை கும்பிடுறதுனால சில விஷயங்கள் நடக்குது அப்படின்றது உண்மை, நான் அதை அது இல்லைன்னு சொல்லலை. அந்த சின்ன சின்ன விஷயத்துக்காக அதை வந்து நீ உனக்கா உன் ஜாதகப்படி என்ன கடவுளை கும்பிட்டா உனக்கு என்ன விஷயங்கள் நடக்குமோ அதை நீங்க பண்ணிட்டு போகலாம். நீங்க எல்லா விஷயத்துக்கும் சாய்பாபாவை மட்டுமே ஒரு பெரிய பொருளா வந்து காமிக்கிறது வந்து ஆஹ் இந்த மாதிரியான பிரச்சனைகளை அதிகப்படுத்தும். ஏன்னா சாய்பாபா வழிபாடு பண்றவங்க யாழ் எல்லார் வீட்டிலையும் இந்த பிரச்சனைகள் உண்டு.
ம்.
இது வந்து ஒரு பெரிய ஆராய்ச்சிக்கு பின்னாடி தான் நான் இதை வெளியே சொல்றேன். சும்மா வந்து எந்த யாரையும் பழிக்கணுன்ற அவசியம் கிடையாது. மிகப்பெரிய என்னுடைய பல ஜோதிடத்துக்கு எனக்கு ஜாதகம் பார்க்க வரக்கூடிய பல வீட்டில் இருக்கிறவங்க பல கிளைண்ட்ஸை பார்த்துட்டு அவங்க எல்லா சாய்பாபாவை மட்டுமே வழிபடுறவங்க வீட்டில் எல்லாருமே வீட்லேயும் இந்த பிரச்சனைகள் உண்டு.
நான் சொன்ன பின்னாடி அது அதுக்கான ப அது சொல்லி அவங்களுக்கு வழிகாட்டி அவங்களுக்கு அதுக்கான பரிகாரங்களை பண்ண பின்னாடி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தவங்களும் இருக்காங்க. அதனால வந்து கண்மூடித்தனமாக மற்றவர்கள் ஊட்டக்கூடிய நம்பிக்கை, அதாவது வந்து ஒரு நேரத்தில் வந்து பூ பூமி வந்து தட்டையா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையை சயின்டிஃபிக்காக நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது பூமி உருண்டை, ஓகேங்களா?
ம்.
அந்த மாதிரி கண்மூடித்தனமாக நம்புவதை விட்டுட்டு நம்ம பிளானட்ரி பொசிஷன், நமக்கு என்ன பிளானட்ரி பொசிஷன், நம்ம சாய்பாபா வழிபடலாமா வழிபடக்கூடாதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு நம்ம வழிபடும் போது அது பிரச்சனை இல்லை. எல்லோருமே கண்மூடித்தனமாக போயிட்டு சாய்பாபா நான் வழிபடுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஹ் சாய்பாபா கூட இருக்க சில கொடுக்கக்கூடிய சில நன்மைகள் கிடைச்சாலும் அதனால் வரக்கூடிய தீமைகள் ஒரு குடும்பத்தையே பிரிச்சிடுது. புரியுதுங்களா? அதனாலதான் நான் இதை வந்து நீங்க சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குதாங்க. இப்போ வந்து ஆஹ் ஒரு ஆஹ் உங்க போதை ஊசி எடுக்குங்க, அந்த நேரத்துக்கு போட்டால் அது அதுக்கு அதுக்கும் ஒரு சில மருத்துவ பெனிஃபிட்ஸ் இருக்கும், ஓகேங்களா?
ம்.
மைண்ட் ரிலாக்ஸேஷன் ஆகும், ஓகேங்களா? பல விஷயங்கள். பட் அதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கு, அது ரெகுலராக யூஸ் பண்ண முடியுமா? அது ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அது பிரச்சனை மாறுது. இப்போ வந்து சிவனடியார்கள்லாம் கஞ்சா குடிக்கிறாங்க, சிவனடியார்கள்லாம் கஞ்சா, அது வந்து அந்த சிவ இந்த ஏதோ மூலிகைனை கூட சொல்லுவாங்க.
ம். சித்தர்கள். ம்.
அது வந்து அது அது அந்த யோ யோகா தியானம் இதை வந்து பண்ணி முக்தியை நோக்கி போறவங்களுக்கு அது ஒரு மருந்தாவே இருக்கு, ஓகேங்களா? பட்டு அதை வந்து நம்ம பயன்படுத்த முடியுமா?
ம்.
ஓகேங்களா? அது வந்து அரசால தடை செய்யப்பட்ட ஒன்று. அதனால வந்து நார்மலாக இருக்கிறவங்களாம் அதை யூஸ் பண்ணும்போது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கும், உடல்நிலை பாதிக்கும், குடும்பமே அவனுடைய எதிர்காலமே போயிடும் அப்படின்றதுனால தான் அதை யூஸ் தடை பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி மருந்தை மருந்தாக தான் பயன்படுத்தும். இன்னும் பல சித்தர்கள் வந்து சித்த மருத்துவர்கள் வந்து கஞ்சாவை மருந்தாவே கொடுக்குறவங்க இருக்கிறாங்க, ஓகேங்களா?
ம்.
அது கவர்மெண்ட்டோட பதிவு பெற்ற அதாவது அனுமதியோட அதை மருந்தா பயன்படுத்துறவங்க இருக்காங்க, ஓகேங்களா? அதனால வந்து நமக்கு சாய்பாபா நம்ம ஒரு மருந்தா எடுத்துக்கலாம். நம்ம ஜாதகத்துக்கு அவர் வழிபட்டா நமக்கு நல்லது நடக்குமா அப்படின்ற மாதிரி அவர் மருந்தா எடுத்துக்கலாமே தவிர, பட்டு நீ மருந்தா எடுக்காம அவரே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு போகும்போது அதனால் வரக்கூடிய எதிர்மறை விளைவுகளையும் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும்.
ஆக்டர் விஜய் இருக்கார் இல்லையா, அவர் அவங்க அம்மாக்காக சாய்பாபா கோயில் கட்டியிருக்காரு.
ம் கண்டிப்பா.
இந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க இதுல நான் சொல்லி தெரிய வேண்டியது என்ன இருக்கா, விஜய் வீட்டுல அவங்க சாய்பாபாவை பல காலமா வழிபட்டு இருக்கிறனால இன்னைக்கு கோயில் கட்டுற நிலைமைக்கு வந்திருக்காங்க.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, விஜய் வீட்டுல யாருன்னா நிம்மதி இருக்காங்களா? நிம்மதி யாருன்னா இருக்காங்களா? கணவன் மனைவி பிரச்சனை, அப்பா அம்மா பிரச்சனை, அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது, ஓகேங்களா? அவரு தனிமையில இருக்கிறார். இதை இவ்வளவு நேரம் நான் இதை சொல்லிட்டு இருந்தது தான் அங்க நடக்குது.
ஏதாவது மாறி இருக்கா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருக்கிறாங்க, அப்பா அம்மா புள்ள எல்லாமே பிரிஞ்சிருக்கிறாங்க. அது ஊரே வந்து ஒரு பெரிய நடிகர், உச்ச நட்சத்திரம், அவருடைய குடும்பத்தை பத்தி மத்தவங்க பேசுற நிலைமையில இருக்கு.
பட்
அவங்க வீட்டுல ஒரு இரண்டு மூன்று வருடமா அவங்கள பத்தி வர்ற நியூஸ் என்ன? அவர் இன்னைக்கு அரசியல் வந்திருக்கலாம், அவர் ஜாதகத்துல அவர் அரசியலுக்கு வரணுன்றது விதி. ஆஹ் அரசியல் வந்தா அவருக்கு முன்னேற்றம் உண்டுன்றது விதி. உடனே சாய்பாபா கோயில் கட்டினதுனால தான் அரசியலுக்கு வருவாரா அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. அவர் ஜாதகப்படி அவர் அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை நான் ஏற்கனவே முன்னாடி சொல்லியிருக்கேன். ஆனா விஜய் இன்னைக்கு சாய்பாபா கோயிலை கட்டினார்னா பல காலமாக அவங்க குடும்பத்தார் சாய்பாபா வழிபட்டதுனால தான் அவர் கட்டியிருப்பார். இப்ப சாய்பாபா வழிபட்ட வீட்டுல நிம்மதி இருக்கணுமா இல்லையா? நான் ஒரு பெரிய கடவுள்னா அவங்க நிம்மதியா இருக்காங்களா? அவங்க குடும்பம் நிம்மதியா இருக்கா? அப்பா அம்மாவும் பிரிஞ்சிருக்காங்க. இன்னைக்கு ஒன்னா சேர்ந்துட்டாங்களே யாருக்கும் தெரியாது, வெளிப்படையா தெரியல. அதே மாதிரி கண கணவன் மனைவியும் பிரிஞ்சிருக்காங்கன்ற நியூஸ் வெளியே இருக்கு இல்லையா? ஓகேங்களா? ஸோ நீங்க இதை விட வேற பெரிய உதாரணம் என்ன வேணும் நான் சொன்னதில்ல. அதனால வந்து சாய்பாபா வழிபாடு வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றுங்க. சாய்பாபா வந்து உன்னோட ஜாதகப்படி நீ போய் வழிபட்டா அது உனக்கு நல்லதை செய்யும் அப்படின்னா நீ போய் கண்டிப்பா வழிபடணும். ஏன்னா அது ஒரு மருந்து. அந்த மருந்தை நாம் தினைக்கும் ச உணவாக எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படின்னா ஒரு பேஷண்ட் தான் அந்த மாதிரி பண்ணுவான். ஸோ அப்போ நம்ம வாழ்க்கையில அந்த மருந்தால் வரக்கூடிய பக்க விளைவுகள் நிச்சயம் வந்துடும். ஓகேங்களா? அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டெய்லி சாய்பாபா வழிபட்டா நான் என்னென்ன பிரச்சனைகள் சொன்னோம் அதையெல்லாம் உங்கள் குடும்பத்தாரும் உங்கள் சந்ததியினரும், அதாவது வந்து ஒரு இன்னைக்கு ஒருத்தர் சாய்பாபா வழிபட்டோம்னா அவருக்கு மட்டும் அந்த பாதிப்பு வர்றதில்லை, அவர் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையுமே பாதிக்குது. ஓகேங்களா? அதனால சாய்பாபா வழிபாடு என்பது அவசியம் இல்லாமல் செய்ய, அவ அவசியம் இருந்தா செய்யலாம், அவசியம் இல்லாத நிலையில அதை தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். ம்
இப்ப வந்து ஆக்டர் விஜய் வச்சு இன்னொரு கொஸ்டின் இருக்கு.
ம்
அதாவது இப்ப அவர் சாய்பாபா கோயில் கட்டியிருக்காரு, நீங்க சொன்ன மாதிரி ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்குன்னே இருக்கட்டும், பட் அவரோட ப்ரொஃபஷனல் லைஃப் எப்படி இருக்கும்?
ம்
அதனாலதான் அவர் சினிமா விட்டு விலகுறது விலகுறாரா?
இல்ல, அதுவும் தொழில் ரீதியான பாதிப்பும் அவர் சினிமா விட்டு விலகுறன்ற ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. ஆனா விலகுறாரா இல்லையான்ற எதிர்காலம் தான் முடிவு பண்ணும்.
ம்.
இன்னொரு விஷயம், அவர் ஜாதகப்படி அவர் பிளானட்டரி பொசிஷன் என்ன இருக்குதோ அதுதாங்க நடக்கும்.
ம்.
இந்த சாய்பாபா வழிபாட்டால அவர் வாழ்க்கை மாறிடும் அப்படின்லாம் இல்லை, பிரச்சனைகள் தான் வந்திருக்கு அவருக்கு. ஓகேங்களா? எப்பயுமே நீங்க எந்த நடிகர், உச்சபட்ச நடிகர்கள் மேக்சிமம் இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள்லாம் மாட்ட மாட்டாங்க, வெளியே காமிச்சிக்கவும் மாட்டாங்க, தெரிஞ்சாலும் அவாய்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஓகேங்களா? ஸோ இங்க இங்க பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பயங்கர பப்ளிசிட்டியான ஒரு விஷயம்.
ம்.
இது விஜயோட அது வந்து அவர் படத்திலேயே வந்து அதை அதை பிரதிபலிச்ச கதைகளும் உண்டு வாரிசு படத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
விஜய் கோவில் கட்டின சாய்பாபா. ம்.
ஓகேங்களா? ஸோ அதனால வந்து சாய்பாபா வழிபாட்டால விஜய் வாழ்க்கையில இந்த பிரச்சனைகள் வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு.
சாய்பாபா வழிபாட்டை வந்து தவிர்க்கணும்னு சொல்றீங்க.
ம்
இப்போ உங்க கிளைண்ட்ஸே நிறைய பேர் அதுக்கான ரெமெடி என்ன இருக்கும், அப்படி பரிகாரம் என்ன இருக்கும்னு கேட்டிருப்பாங்க இல்லையா?
ம்
அந்த மாதிரி பரிகாரம் நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்லுங்க.
அதாவது வந்து சாய்பாபா வழிபாடு அப்படின்றது வந்து உங்களுக்கு ஜாதகப்படி நீங்க உங்க கிரகநிலைப்படி நீங்க சாய்பாபா வழிபடலாம், வழிபட்டா உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னா நீங்க தாராளமாக வழிபடலாம்.
ம்.
இல்லை நானு எனக்கு சாய்பாபா தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு சாய்பாபா மட்டும்தான் வேலை செய்வார். அப்போ சாய்பாபா மட்டும் வேலை செய்யும் போது மற்ற கடவுளோ மற்ற கிரகங்களோ உங்களுக்கு வேலை செய்யாம சாய்பாபாவால் வரக்கூடிய என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாம் மொத்தமா வந்துடும்.
ம்.
சரி, இப்போ இந்த பிரச்சனைகள் இருந்து இவங்க வெளிவிட, அதாவது வந்து நிறைய பேர் வந்து இந்த விஷயத்தை வந்து சாய்பாபா தெய்வன்றதுனால வெளியே சொல்ல முடியாது.
ம்.
சில நான் அந்த நம்பிக்கை, அதாவது வந்து ஒரு விஷயத்தை வந்து தப்புன்னா தப்பான ஒரு விஷயத்தையும் நம்ம சரி சரி சரின்னு நம்ம மனசுல திரும்பி திரும்பி சொல்லும் போது அது சரியா தான் தோணும், அது பெரிய தவறாவே தெரியாது. இப்போ வந்து நல்லா இருக்கிற ஒருத்தனை நீ உடம்பு சரியில்லாமல் போயிடுவ, உன்னை பார்த்தா எவ்வளோ மாதிரி இருக்கு அப்படின்னா அவன் அன்னைக்கு ஃபுல்லாக அந்த தாட்லேயே இருப்பான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இந்த சாய்பாபா வந்து ரொம்ப ஓவர் ஹைப் பண்ணி சாய்பாபா வந்து மிகப்பெரிய இது அப்படின்ற மாதிரி கிரியேட் பண்ணிட்டாங்க. அவர் ஒரு மகான், ஒரு அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கிறதுல எந்த தவறுமே கிடையாது, நான் அதுக்கு எதிரானவனும் கிடையாது. ஆனால் அதிகமாக ஹைப் பண்ணும்போது தேவையில்லாத பிரச்சனை கொடுக்குது. சரி, இந்த மாதிரி ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கிறாங்க, சாய்பாபா வழிபட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணணும்?
ம். ம். ம்.
அதை உணர்றாங்க. இப்போ என்னோட வீடியோ சில பேர் முன்னாடி உணர்ந்திருக்கிறவங்களும் இருப்பாங்க, சில என்னோட வீடியோ பார்த்து உணர், ஏன்னா நான் என் கிளைண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்களுக்கான பரிகாரங்களை கொடுத்து அது ப பெரிய அளவு சக்ஸஸ் ஆகிட்டு அவங்க இன்னைக்கு லைஃப் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு.
ம். ம்.
ஏன்னா அது பல காலமாக பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேஞ்ச் ஆகும், உடனே சேஞ்ச் ஆகாது. கொஞ்சம் ஒரு நமக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு வருடமாவது தேவை. அப்படி அவங்க லைஃப் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இவங்க என்ன பண்ணணும், இந்த சாய்பாபா வழிபாடை வந்து ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முனீஸ்வரன் அப்படின்ற ஒரு காவல் தெய்வம் இருக்கு, எல்லாருக்குமே தெரியும் முனீஸ்வரன்.
ம்.
அந்த முனீஸ்வரனுக்கு சனிக்கிழமையில போயிட்டு ஒரு கோதுமை அல்வா, அப்புறம் பழைய சாதம், நம்ம பழைய சோறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து தயிர் இல்லை மோர் கலக்காத பழைய பழைய சாதம் எடுத்துட்டு போயிட்டு முனீஸ்வரன் கோயிலில் வச்சு முனீஸ்வரனை வழிபட்டுட்டு இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும்.
ம். ம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் சாய்பாபா வழிபட்டால் என் நான் சொன்ன மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகள்லாம் தீரணும்னு அங்கே வழிபட்டுக்கிட்டு அந்த உணவை இவங்க சாப்பிட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் டு இரண்டு மணி நேரம் அந்த இடத்துல இருந்துட்டு இவங்க வீட்டுக்கு ஒரு முறை பண்ணால் போதும், இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாவே அந்த சாய்பாபா வழிபாட்டு வழிபாட்டால் வந்த எதிர்மறை நிகழ்வுகள் எல்லாம் குறைஞ்சி இவங்களுக்கு வந்து இவங்க வாழ்க்கையில், இவங்க குடும்பத்துலேயும் சரி இவங்க வாழ்க்கையிலும் சரி ஒரு நல்ல மாற்றம் வரும்.
ம். ம்.
ஆனால் இந்த சாய்பாபா வழிபாட்டை நீங்கள் இது பண்ணும் பொழுது வீட்டில் வந்து சாய்பாபா படத்தையும் வச்சுக்கிட்டு, சாய்பாபா குடும்பத்தில் நிறைய பேர் சாயின்னு பேர் வச்சுருப்பாங்க, அந்த பேரையும் வச்சுக்கிட்டு இதை பண்ணும்போது எதிர்மறையான நிகழ் நிகழ்வுகள் வரும். அதனால வந்து அந்த சாய்பாபா வீட்டில் வந்து சாய்பாபா படம் இதெல்லாம் இருந்தால் அதை அப்புறப்படுத்திட்டு தன் இப்போ யாருன்னா இப்போ இந்த மாதிரி சாயின்ற பேர்லாம் வச்சுருந்தா அதையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த வழிபாட்டை போயிட்டு ஒரு சனிக்கிழமையில ஒரே ஒரு முறை நீங்கள் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னாவே அந்த எதிர்மறை நிகழ்வுகள்லாம் குறைஞ்சி உங்கள் லைஃப்பில் வந்து நிச்சயம் மாற்றம் வந்துடும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
ஓகே சார், இது வரைக்கும் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே சுவாரஸ்யமான பதில் கொடுத்தீங்க. அதே மாதிரி பரிகாரங்களும் சிறப்பாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.